ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம். லாஸ்ட் வீடியோ கட் ஆகிடுச்சு, ஸ்பேஸ் இல்லாமல். அதாவது இவர் 40 வயசில் துறவு ஆகிட்டார் அப்படின்னு இவர் சொல்லிக்கிறார். ஆனால் இவர் துறவி கிடையாது. நான் அவரை குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 30 வயசில் ஒரு வித்தியார்த்தி வந்து ஜீவ ஐக்கியம் ஆகிட்டாருன்னா இவரால் ஏற்றுக்க முடியல. இவர் சொன்னாரே வந்து பிராணனை வந்து தனியாக வாசி பண்ண தெரியுமா, அபானனை தனியாக வாசி பண்ண தெரியுமா, தனஞ்சயன் தனியாக வாசி பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. பிராண அதெல்லாம் வித்தை கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்க, போர்டு தான் போடுவாங்க ஆசிரியர். அதை வந்து கரெக்டாக கூட்டு ஜபத்துக்கு போய் சித்த வித்தியார்த்தி அவங்க தான் வந்து அந்த கூட்டு ஜபத்தில் கலந்து அந்த வித்தை யார் கொடுத்தாரோ அவர்கிட்ட தன்னுடைய இது கரெக்டாக பண்ணுறேன்னான்னு கேட்டுக்கணும். வித்தையை வாங்குறாங்க, வித்தையை வாங்கி அவர் போய்ட்டு தனியாக போய் பயிற்சி பண்ணாருன்னா அவர் கரெக்டாக பயிற்சி பண்ணுறாரா இல்லையான்னு அது அவரு அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர்த்து அவருக்கும் ஆசிரியருக்கும் நீங்கள் சொல்கிற ஆசிரியருக்கும் வித்தை கொடுத்தவருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு மரத்தை வைக்க தான் முடியும், அந்த மரத்துக்கு தண்ணியை ஊற்றுவோம், வந்தால் தண்ணியை ஊற்றுவோம். நம்மளே இப்போ நானே வித்தை வாங்கினேன். நான் வந்து பாஸ்கர் சிவதாசன் ஐயா கிட்ட வித்தை வாங்கினேன். அவர் எங்கள் வீட்டில் இருந்து அவர் 50 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறார். நான் வார வாரம் 50 கிலோமீட்டர் தாண்டி போக முடியாது. அவர் சென்னையில் இருந்தார், நான் திருவண்ணாமலையில் இருந்தேன் 6 வருஷமாக. அந்த 6 வருஷத்தில் வந்து இவரை போய் நாகராஜை மீட் பண்ணேன். அது இருக்கு, நான் கடைசியாக சொல்கிறேன். அதனால் நான் திருவண்ணாமலை வந்தப்புறம் அவரை போய் பார்க்க முடியாது, நானே பண்ணி பார்த்தேன். குடல்லாம் வயிற்று புண்ணாயிடுச்சு. அவர் ஆரம்பத்துலேயே அந்த ஃபஸ்ட் நாளே சொன்னார், மெதுவாக பண்ணணும். அவர் சிவதாசன் ஐயா கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு, அவரை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ஆனால் நான் முறையற்ற முறையில் முதல்ல ஆர்வ கோளாறில் பயிற்சி பண்ண வயிறெல்லாம் புண்ணாகி அதை நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் நம்ம அடியண்ணாமலை அப்போ ருத்ரானந்தர் ஐயா இருந்தார், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கதி பண்ணேன், நீங்கள் வந்து வயிறு புண்ணாயிடுச்சு அதனால் கொஞ்சம் விட்டுட்டேன்ன உடனே அவர் சொன்னார், எடுத்த உடனே நீ கதி பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஆதன பயிற்சியெல்லாம் செய்யணும், யம நியமங்கள் அஷ்டாங்க யோகன்றது கடைபிடிச்சி நீங்கள் வந்து பண்ணும் பொழுது நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அவர் ஆதன பயிற்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்டையும் தீட்சை வாங்கினேன். 2 பேர்கிட்ட வாங்கினது ஒன்று தான். பட்டு அவங்க சொன்ன கருத்துக்களை நம்ம உள்ளூர் வாங்கி முதல்லேருந்தே கடைபிடிச்சா கூட்டு ஜபத்துக்கு அவர்கிட்ட தொடர்ந்து போக முடிஞ்சிருந்தால் அந்த பிரச்சனையை நானும் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இந்த வயிறு புண்ணாகி சிவதாசன் ஐயா கிட்ட.
அதனால் வித்தை வாங்குகிற மாணாக்கர் வந்து தொடர்ந்து கூட்டு ஜபங்களுக்கு போகணும். அதனால தான் சொல்கிறோம், வாரத்தில் ஒரு முறை கூட்டு ஜபங்கள் கலந்துக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்குரிய ப்ராப்ளங்களை வந்து தெரிய வரும்னு சொல்லிட்டு. சரி, அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த வீடியோவுக்கு போன வீடியோவுக்கு முத்து இதில் சொல்கிறேன் பண்ணவன் ஆரம்பத்தில் நான் வந்து என் புருவத்தை என்னுடைய கருவிழியை மேலே தூக்கியிருப்பேன் இல்லை, அதுதான் நிஷ்டை, அதுதான் பிராணனை கொண்டு வாசி செய்கிறது பேர். அது எடுத்தோடனே எல்லாருக்கும் வராது, புரியுதுங்களா? அவங்க அனுபவத்தை பொறுத்து தான். அப்புறம் என்னோட நிஷ்டை வீடியோ இன்னொரு ஒரு வீடியோ இருந்திருக்கும். முழுக்க இங்கேருந்து மேலே ஏற்றுறது, இங்கேருந்து மேலே ஏற்றுறது தான். ஏன்னா ஜீவன் இதுக்குள்ளே தான் இருக்குது. அது ஜீவசக்தியாகி வெளியும் பொழுது அது பிராணனாகுது. பிராணனை மேலே ஏற்றுறோம். இதுதான் இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கக்கூடியது, தானாக நடக்கக்கூடியது, நம்மளாக ஏற்றக்கூடியது. நம்மளாக முதல்ல ஆரம்ப கட்டத்தில் தான் பண்ணுவாங்க. வித்தை தானாக பண்ண. அது எதுக்கு பண்ணுறாங்கன்னா மேலே ஏற்றுறது ஏன் பண்ணுறாங்கனாக்கா, நல்லா பழைய இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த நெத்தியில் கபம் இருக்கும், தலையில் கபம் இருக்கும். அதுக்கு தான் வந்து வித்தை கதி பயிற்சி கொடுக்குறாங்க. எப்படி அதை பண்ணி கபத்தை கரைக்கணும்னு சொல்லிட்டு. இந்த கபம் கரைஞ்சதுனால தான் வந்து பார்வை மேலே கருவி வந்து மேலே போகும் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நான் வந்து நிஷ்டை சாதனை நான் என்ன போட்டுக்கிறேன்னா, I have a guts to keep my name as a நிஷ்டை சாதகன். ஏன்னாக்கா என்னுடைய கருவழி மேலே போகும், என்னுடைய என்ன இது வந்து இங்கே நிற்கும். இங்கிருந்து இது வரைக்கும் எனக்கு கதி நடக்கும். அதாவது இதுதான் வந்து பிராணனை கொண்டு மேல் வாசி செய்கிறதுன்னு பேர். ரொம்ப நேரம்லாம் அது செய்ய முடியாது. அங்கேயும் போய் அந்த பிராண காற்று மேலே அந்த குறிப்பிட்ட அந்த ஸ்பேஸ் நம்ம மூளைக்குள்ளே இருக்கு இல்லையா, இருக்கும் இல்லையா, அது கிளியர் ஆன அளவுக்கு அந்த பிராணன் வந்து மேலே போய் நின்றுட்டு இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகுனாக்கா அது ஃபுல்லாகும். அதுக்குள்ளே இந்த லிவருக்கும் இந்த நம்ம வயிற்று பகுதிக்கு தேவையான காற்று அது வந்து என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக அது எப்போ மேலேருந்து வரும் காற்று கொண்டு இருக்கும். புரியுதுங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மேலே வந்து இப்போ வந்து நீங்கள் கொட்டாய் எடுத்துக்கோங்க. ஏன் கொட்டாய் வருதுனாக்கா மூளைக்கு போக வேண்டிய காற்று இங்கே ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வந்து கதி பயிற்சி பண்ணும் பொழுது அது சொல்லி தருவாங்க. அதை நான் இங்கே வீடியோவில் சொல்ல முடியாது. அந்நேரம் வந்து மூளைக்கு மேலே ஏற்ற முடியாது இல்லையா, கபம் இருக்கும், அதனால் மேலே போகாது. அப்போ நம்ம பயிற்சி பண்ணக்கூடிய அந்த காற்று மேலே அடிக்கும்போது கீழே வயிற்றுக்கு தான் வரும், கீழே வயிற்றுக்கு வரும். அந்நேரத்தில் வந்து கீழே தான் போயிட்டுருக்கும், மேலே கரைய கரைய மேலே போகும். அப்போது வந்து சில நேரம் பண்ணும் பொழுது கொட்டாய் வரும். ஏன் வரலன்னா மூளைக்கு வரணும், தேவையான காற்று அங்கே போகலை. அந்த டைமில் வந்து நம்ம கொட்டாய் விடும்பொழுது வாய் வழியாக அந்த காற்று வந்து மேலே போகும்.
அது எல்லாருக்கும் உரியது தான். இந்த வித்தியார்த்திகளுடைய நான் வந்து அந்த மேலே போகக்கூடிய காற்று, மூளைக்கு போகக்கூடிய காற்றை பற்றி நான் சொல்கிறேன். இந்த இடத்துல அந்த வாயு வந்து காற்று மேலேக்கு பத்தாதனால அந்த கொட்டாய் மூலிமா வாய் திறந்து உள்ளே போகும்போது அந்த பிராணன் வந்து தேவையான பிராணனை உள்ளே இழுத்துக்கும். அந்த மாதிரி தான் வயிற்றுக்கு தேவையான போல் அதனுடைய காற்று எப்படி பசின்னு சொல்லும் பொழுதோ அந்த ஜீவசக்தியை மேலே இருக்க மேலேயே போய் நம்ம இப்போ நான் பண்ணேன் இல்லையா, என்னுடைய மேலே இருந்து இங்கே போகுது இல்லையா, அது தேவையான அளவுக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சம் போகும். எனக்கு கிளியரான கபத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மேலே அந்த பிராணவாயு மேலே போய் நிற்கும். அது அங்கே ஃபுல்ஃபில் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வந்துடும், வயிற்று பகுதியில் போய் நிரப்பிடும். ஒரு காலகட்டத்தில் மேலேயும் நிரம்பும் கீழே நிரம்பிச்சுன்னா அதோட வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு மேலே அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றும். இதெல்லாம் அவரவருடைய இதுதான். இந்த தனஜெயம் காற்றுன்னு சொல்கிறார் இல்லையா, மேலே இங்கே சொல்கிற பாருங்க, அந்த காலுக்கு நடுவில் வந்து இந்த தனஞ்சய வாயு வந்து படுத்துருக்கு. அதுதான் வந்து அதெல்லாம் மக்களே நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவரவர் அனுபவம் உண்டு, உங்களுக்கும் கிடைக்கும். அந்த அந்த அதுதான் பாட்டு சித்தர் சொல்லுவார், அழுத்த சொல்லுவார் சரிங்களா. அந்த அழுத்தல் எங்கே வந்து நிற்கணும்னா அந்த இரண்டு காலுக்கு மத்தியில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து உணர்ச்சி எழுப்புறது தான் அந்த கிளப்புறது தான் தனஞ்சய வாயு. அது வந்து இந்த நம்மளை பொறுத்தளவு ஜீவன் எங்கே உதிக்குதோ அதுதான் மூலம். மூலாதாரன்றது மற்றவங்களாம் வந்து சொல்கிறாங்க. இந்த 6 சக்கராஸ்லாம் நமக்கு கிடையாது, சித்த வித்தியார்த்திகள் கிடையாது. இந்த இரண்டு காலங்கிற மத்தியிலேருந்து அந்த தனஞ்சய வாயு வந்து அவங்க படிப்படியாக சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், விசுத்தி, ஆஞ்ஞா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சகசிரதலன்றது அதெல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கெல்லாம் இங்கிருந்து ஜீவன் உள்ளே இங்கே நிற்கிது, இங்கிருந்து மேலே காற்று போய் இங்கே சகசிரதலத்தை ஜீவ ஈஸ்வர ஐக்கியம் மாறதான் பேர். அது வந்து எல்லாராலையும் முடியக்கூடியது தான். என்னுடைய அனுபவம் மற்றவருக்கு இருக்காது, என்னுடைய தட்பவெட்ப நிலை மற்றவருக்கு இருக்காது. அதனால வித்தையை கொடுப்பாங்க, நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு பொருள் காட்டி கொடுக்கப்படும், எப்படி சாம்பார் செய்யணுன்றது சொல்லி கொடுக்கப்படும். அதை வந்து நீங்கள் தான் ஒவ்வொரு நாளாக கொஞ்ச நாள் உப்பு அதிகமாக போயிடுச்சு, அது பொறுமையாக தான் பண்ணணும். எடுத்தோடனே நான் முக்தி அடைகிறேன் நீங்கள் பண்ணால் அது வேறு இதில் தான் போய் முடியும். அதனால தான் நான் சொல்கிறது, நீங்கள் வந்து தகுந்த நல்லா வித்தையை வாங்கி தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, மெதுவாக செய்யுங்க, மெதுவாக. பல டெக்ஸ்ட்டில் இந்த இதை வந்து பிராணன் தேவையான காற்று இதுவும் போய் இங்கே உழைக்கும், தேவையான காற்று குடல் பகுதிக்கு அதுவும் இழுக்கும்னு சொல்லிவிட்டு நான் டெக்ஸ்ட் மெசேஜ்லேயே 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு க்ளீனாக தெரியும். கீழே போகிறது வந்து அபான வாயு கீழே இருந்து வருது பார்த்தீங்களா.
இங்கே முட்டி கீழே போய் அதை பிராணம் காற்று கீழே போய் வெளியே வர்றது பார்த்தீங்களா, அது வந்து அபானன் வாசி. அது கீழே அதுவே வந்து பிராண அபானம் சேர்ந்து மேலேயும் கீழேயும் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை உணரணும். உணரும்போது மேலும் கீழும் கதி நடக்கும். நம்மளாக பண்ணுறது இல்லை, அது ஏற்றி இறக்குறது அது தேவையில்லாத வேலை. நிச்சயமாக முதல்ல அது முதல்ல அவங்க செய்வாங்க, அது தன்னால் நடக்கும். இப்போ எனக்கெல்லாம் வந்து I have a concentration, இங்கே கான்சன்ட்ரேஷன் பண்ணாவே போதும், அது மேலே போகும், ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிரும். அது மேலே ஃபுல்லான அப்புறம் கீழே இறங்கும். அது குடல் பகுதி அதுவும் நிரம்பின அதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வயிறு உபசமாயிரும். என்னுடைய அனுபவம் உங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி படிப்படியாக பண்ணணும். இந்த இரண்டு காலுக்கு நடுவில் இருக்கும் பகுதியும் வந்து அந்த கபமும் மலமும் இல்லாத இடத்துல வாசி தன்னால் நடக்கும். அவர் சொல்கிறதெல்லாம் விட்டுருங்க. நாகராஜ் அவர் சும்மா சொல்லுவார். அவர் நம்ம வித்தையை பண்ணி அனுபவம் பெற்றவரா? அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறாரு. நம்ம வித்தியார்த்திக்கு பண்ணக்கூடிய கதி அவருக்கு தெரியாது. அதனால ஆத்மா பிதாவோட எல்லாமே வந்து நம்ம நினைக்காத நேரத்துலேயே சில விஷயங்கள் நல்லா நடந்துடுது இல்லையா? நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க சில விஷயங்கள். அந்த மாதிரி உங்களுடைய தட்ப வெட்ப நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணுற பயிற்சி எனக்கு கிடைக்காது. அந்த ஜீவ ஈஸ்வர ஐக்கிய நிலை சின்ன பையனுக்கு கூட கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அந்த தனஞ்சய வாயுன்றது வேறு ஒன்றும் இல்லை, குண்டலினி சக்தி மேலேருந்து கொண்டு போகிறது தான். பிராணனை கொண்டு வாசின்னா இங்கிட்டும் இது நான் முதல்ல எடுத்துன்னு பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுதான் பிராணனை கொண்டு வாசி. அபானனா கீழே போயிட்டு மேலே வர்றது தான் வாசி. முதல்ல அபான வாயுவை கொண்டு தான் வந்து கபத்தை கரைப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அதுதான் அபான வாயு. தனஞ்சய வாயு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கு கீழே அந்த இரண்டு பருவங்களுக்குள்ள உணர்வு உண்டாகும். ஆனால் 10 கதியை தெரிஞ்சுக்கணுன்ற வேண்டிய அவசியம் கிடையாது. சாமி நம்மளை ஒரு சர்வ கதி தான் பண்ண சொல்லியிருக்காரு. புரிஞ்சுதுங்களா? அவரை பற்றி நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாகராஜ் ஜி ஆசிரியர்களை பற்றி நீங்கள் குறை சொல்ல வேண்டிய உங்களை அவசியம், சித்த வித்தியார்த்திகளை பற்றி நீங்கள் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் 40 வயசில் துறவு வந்துட்டேன்னு சொல்லி உங்களுக்கு துறவு வந்துச்சா? முதல்ல உங்களுக்கு கோபம் ஒழிஞ்சிச்சா? அதில் அது கோபத்தை திறந்துட்டீங்களா? ஒரு ரூபாய்க்கு அப்பார்ட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்கள் சன்னியாசி, உண்மையான சன்னியாசியா? நீங்களே உங்களை பார்க்க வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் இருக்குன்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லி அவங்க அவமானப்படுத்தின நீங்களே வீடியோ போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்களே துறவு சொல்லிவிட்டு ஒரு பெண் மேலே மையல் கொண்டீங்கன்ட்டு நீங்களே இப்படி எப்படி நீங்கள் ஒரு துறவியா? துறவுன்றது வாயை மூடிட்டு இருக்கிறது, மௌனமாக இல்லை. முதல்ல அகத்தில் துறவு வர வேண்டும். மௌனமாக இருக்க உங்களால் முடியுதா? என்ன மட்டும் உங்களால் இருக்க முடியுதா? முடியல. ஃபஸ்ட்டு நீங்கள் அது ட்ரை பண்ணுங்க. சித்த வித்தியார்த்தி இதில் வந்து நீங்கள் வந்து மற்றவங்கள குறை சொல்லாதீங்க. அதான் நான் சொல்லிக்கிறேன். அதாவது மக்களே, நீங்கள் யோகம் பண்ணுங்க, ஆனால் முறையாக வித்தை வாங்கி உபதேசம் வாங்கி சித்த வித்தியார்த்தி நடவடிக்கைகளை படித்து நீங்கள் வந்து உபதேசம் பெற்று தொடர்ந்து வார கூட்டு ஜபங்களுக்கு போங்க. அவங்க சித்த விசாரம் பல அனுபவங்கள் கண்டவங்க எல்லாம். இப்போ எனக்கே எப்படின்னா ஒரு 40 வருஷம் 30 வருஷம் அனுபவம் பெற்றவங்களுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு கதி இருக்குன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அவங்க அனுபவத்தில் சிறந்தவங்க. நம்ம வந்து வித்தை வாங்கி ஆர்வ கோளாறுல வாங்கிட்டு நம்ம தொடர்ந்து செய்யாமல் போயிடுறோம், போகாமல் போயிடுறோம். ஐயோ கஷ்டமாக இருக்கே, காலையில் 3 மணிக்கு ஏஞ்சிக்க முடியலையே அப்படின்னு போகாத குற்றம். ஒருத்தர் 65 வயசுக்கு இங்கே மேலே போய் இது நின்றுடுச்சு, பிராணம் நின்றுடுச்சு, அபானம் நின்றுடுச்சு. அவர் சொல்கிறார், அவர் சொல்லி கொடுத்த இதில் கீழே போயிடுச்சான். இவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அவர் என்ன புரிதலில் இருக்கிறாரோ, நீங்கள் முழுக்க அவருடைய தவறு, அந்த வித்தியார்த்தியுடைய தவறு தான் அது வந்து அவர் மேலே அவர் முறையாக அவர் கூட்டு ஜபத்துக்கு போகாத தவறு. அதனால் Mr. Nagaraj அவர்களே, முதல்ல துறவுன்னு ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்து இருக்காதுங்க. பட்டினத்தார் தான் துறவு. உதறி காதற்ற ஊசியும் வராது காணும்னு அவர் கிளம்பிட்டு போயிட்டார். நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு நல்லா பப்ளிசிட்டி கிடைக்கிற இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு நான் துறவி துறவின்னு வேஷம் போட்டுட்டு இருக்காதீங்க. துறவிக்கு எதுக்கு ஒரு இடம்? நீங்கள் ஏன் அதை பற்று வச்சு அந்த இடத்துல இருக்கிறீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் துறவியா? துறவுன்னா உங்களுக்கு விளம்பரம் மோகம் இருக்குது, வாயை மௌனத்தில் இருங்க, அதுதான் துறவு. பேச்சை துறவு செய்யுங்க, பப்ளிசிட்டியை துறவு செய்யுங்க, அதை நோக்கி நீங்கள் போங்க. மக்கள் வராங்கன்னா மக்கள் நீங்கள் விளம்பரம் இருக்கிற இடத்துல, அதாவது ஒரு படத்தில் நம்ம விஜயகுமார் சொல்லுவார் சேரன் பாண்டியனில், நாய் வாய் வச்சதுன்னா நீ ஏண்டி சோத்தை எடுத்து வீதி வாசலில் வச்ச வாய் வாசலில் சாப்பாடு வச்சா நாய் வாய் வைக்க தான் செய்யும், அது நாயை சொல்லி குற்றம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் பப்ளிசிட்டி கிடைக்கிற இடத்துல நீங்கள் உட்காந்துக்கிட்டால் மக்கள் வரதான் செய்வாங்க. நீங்கள் அடுத்த உங்களால் முதல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, அங்கேயும் இங்கேயும் கண்ணு மேயும். வீடியோவில் மட்டும்தான் உங்கள் கண்ணு அப்படி இருக்கும். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முதல்ல ஒரு முறை என்னை மறந்துருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. உங்களால் கோபத்தையே திறந்துக்க முடியல. உங்களை பார்க்க வந்த நான் போய் வந்து அந்த நினைவு அது வேணால் ஏற்கனவே 15 நிமிஷம் ஆகிடுச்சு, அப்லோட் ஆகுமா என்னன்னு தெரியல. It's okay. நீங்கள் வித்தியார்த்திகளை குறை சொல்கிற வேலையை வச்சுக்காதீங்க. அவங்கவுங்களுடைய வித்தை வந்து அவங்களுடைய மோட்சம் வந்து யாரையும் நான் வந்து அடுத்த வித்தியார்த்தியை வந்து குறை சொல்ல முடியாது, இன்னொருத்தரை வந்து குறை சொல்ல முடியாது, அவர் வந்து என்ன குறை சொல்ல முடியாது. எங்களுக்குள்ளே வித்தியார்த்திக்குள்ளே நாங்கள் பேசிக்குவோம். நீங்கள் வித்தியார்த்தியே கிடையாது, நீங்கள் எப்படி வித்தியார்த்தியை குறை சொல்லலாம்? எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க. குமட்டல் விக்கல் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும் தான். தசவாயுக்கள் என்ன அதனால் யாரும் எல்லாம் தெரியாமலாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கறதில்ல. வித்தியார்த்தி மாணவர்கள் கரெக்டாக கடைபிடிக்காமல் அறவேக்காட்டுத்தனமாக ஒரு அறவேக்காடை போய் பார்த்து இது மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. இங்கே ஏன்னா ஒரு அறவேக்காடு தான். முதல் துறவுனா முதல்ல முழு துறவு நீங்கள் உங்களை வழியை தேடுங்க. நன்றி, ஆத்ம வணக்கம். இது எனக்கு விதாண்ட வாதம் தான். இது இதை பண்ணக்கூடாது. ஆனால் நீங்கள் வித்தியார்த்தி 30 வயசில் அவர் ஜீவ ஐக்கியம் ஆகிட்டாருன்னு நீங்கள் உங்களுக்கு வந்து அது மரணம் விபத்துன்னு குறை சொல்லவே தான் நான் வந்து உங்களுக்கு இதை பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நன்றி, ஆத்ம வணக்கம். ஓகே ஆத்மா சகோதரர்களே, நீங்கள் வந்து நான் திரும்பவும் சொல்கிறது, வித்தை வாங்குங்க. யார்கிட்ட வித்தை வாங்கினா தொடர்ந்து பயிற்சி போங்க. இந்த மாதிரி பயமுறுத்துவாங்க. அது முக்தியை பற்றி ஏன் நினைக்கிறேன்னு வேறு அவர் கேட்குறாரு. யோ மனுஷனை மனித பிறவி கிடைச்சதே பெரிய அதிசயம். அதில் முக்தி அதுதான் முதல்ல, அதுதான் தேவை. நாய் நரி மாதிரி மாடு மாதிரி காமத்திலேயே போய் கடந்து மறுபிறவி சுழற்சியில் வர்றதுக்காக மனித பிறவி கிடைக்கல. பல தவம் இது பண்ணி தான் இந்த மனித பிறவி இந்த பல பிறவிக்கு அப்புறம் இந்த இதில் முக்தியை தேடி தான் போகணும். அதுக்கான பயிற்சி தான் செய்யணும். ஜீவ ஈஸ்வர ஐக்கிய நிலையாகி நம்ம வந்து பிறவா நிலையை போகிறதுக்கு இது மிகச்சிறந்த யோகம், வாசி யோகம், சித்த வித்தை. சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் சொல்லக்கூடிய 10 கதியெல்லாம் தேவையில்லை. அது ஒரு முட்டாள், அவன் தந்தால் ஒரு முட்டாள். 10 கதியை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? சுவாமி அதெல்லாம் சண்டாளர்கள் பயிற்சின்னு சொல்லியிருக்கிறார். அது நம்மளாம் தெரிஞ்ச நமக்கு சர்ப்பகதி உங்கள் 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 இவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ உபதேசம் கொடுத்தவர் உடனேலாம் யாரும் உபதேசம் கொடுக்கல, நல்லா அலைய விட்டு தான் கொடுப்பாங்க. இவனுக்கு தகுதி இருக்கான்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. சித்தத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி சித்த வேதம் புக்கும் படிக்கணும். வித்தியார்த்திகளுடைய கிரமங்கள் வாங்க, அதுபடி நடப்பாங்களா சத்தியம் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் இவர் வந்து நான்.